அவங்க சொன்னார், இனிமேல் வந்து எல்லாமே ஸ்டீப்பாக தான் ஏறும்ட்டு. தம்பி லெஃப்டில் ஏறு, ஒரு கல் தட்டுச்சுனாலும் நீ போய் விழுற இடம். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னு பாருங்களேன், சிறுத்தை பிடிக்கிற கூண்டு. வயசுக்கு மீறின ஆர்வம். போட்டு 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 போச்சு போச்சு போ. இந்த அரிசி கொம்பன்னு ஒரு யானை இருக்குன்னு தெரியுமா? இந்த மலையில தான் விட்டுருக்காங்களா. ஃபால்ஸ் இருக்கு, அந்த பக்கம் போக முடியுமா? மாட்டிடுச்சு, பயங்கரமாக மாட்டிடுச்சு வண்டி. போட்டாச்சு. ஓ ஓ மறுபடியும் போட்டாச்சு. இதுதான் இந்த வீடியோவில் என் முகம். அப்பா தனியாக தலைவலி பட்டக் சொல்லி வர ஆரம்பிச்சிட்டு. அப்பா வெயில், காரணம் வெயில். இப்போ கூலிங் கிளைமேட்டாக இருந்துச்சுன்னு வைங்களேன், செமையாக என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். பட் முடியலை. இப்போ இங்கே ஒரு கேட் இருக்குது இல்லையா, அங்கே நின்றுட்டு இருக்கேன் நான். நின்று வெயிட் பண்ணியே ஒரு 10-15 நிமிஷம் ஆகிட்டு இன்னும் ஜிம்னி வரல. நம்ம கரும்புலி தான் நிற்கிறாப்புல. பேக்ரவுண்டில் மலையோடையா கரும்புலி நிற்கிற அழகை பாருங்க. அடேய் படி போலியா வரியடா. ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் தெரியுதா பாருங்க. நான் எவ்வளோ டயர்ட் ஆகிட்டேன். கரும்புலி பாருங்க, எனக்கு என்னடா நான் இதுக்கே வாக்கப்பட்ட ராஜா அப்படின்னு சொல்லி நிற்கான். நம்ம இன்னுமே வந்து இதில் வந்ததில் வந்து ஒரு 40% தான் வந்திருக்கோமா. இன்னும் 60% இருக்குன்னாப்புல. இங்கே ஒரு குதிரையை பற்றில வேறு உங்களுக்கு ஆங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதில் மைக்கை செட் பண்ணியிருக்கேன். இந்த மைக்கு ப்ளஸ் இந்த ஆஃப் ரோடை நீங்கள் இப்போ ரியலாக நீங்கள் புரிஞ்சுக்கிடலாம். நான் எப்படா பேசுகிறேன்னா, நான் மைக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கேமராவை கீழே வச்சாலும் மைக்கை ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு இருக்கிறது இந்த கல்லு கில்லெல்லாம் வரும்போது இப்போ ஒரு மேடு வரும் பாருங்க. ஹோட்டரு ஐயோ ஸ்டீப்பாக ஏறுது பற்றிலாம் உங்களுக்கு கேமராலே தெரியும். இந்த வண்டியோட ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் பற்றிலாம் இங்கே அந்த ஒரு கேட்டு பார்த்தோம்ல, அந்த கேட்டு உடஞ்சிருந்து பற்றில, அது என்னன்னு கேட்டால் யானை தள்ளி உடச்சிருக்குதாங்க. உள்ள இன்டீரியருக்கு வர்றதுக்கு பார்த்துருக்குறவ அந்த கேட்டை உடச்சி யானை உள்ளே போக பார்த்துருக்கு. இது கேட்ட உடனே கிளியாயிடுச்சு. அப்பா அப்படியா, சரிதான். ஆனால் இந்த இடத்துல இப்போ யானை எங்கள் ஏத்தாப்பில் வந்துச்சுன்னா ஒன்று நான் நிற்கணும், இல்லை வண்டியை விட்டுட்டு ஓடணும். வண்டியை திருப்புறதோ இதுவோ எதுவுமே முடியாது. அப்பா ஓடு ஓடு ஓடு, மரம் ஆட்டா. அவங்க சொன்னார் இனிமேல் வந்து எல்லாமே ஸ்டீப்பாக தான் ஏறும்ட்டு. அப்படியே தான் ஏறுது. உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வண்டியை ஓட்டுறேன். இதை நீங்கள் ஓட்ட முடியாதவங்க கூட டிவியில் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆஃப் ரோட்ல எல்லாம் பைக்கு ஓட்டி என்ஜாய் பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
சிங்கமுத்து சொல்லுவார்ல, அந்த மாதிரி இந்த மலை ஏறி இறங்கி அந்த மலை ஏறி இறங்குனா நம்ம போகிற வீடு வந்துருங்க அப்படிங்காரு. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு நேரம் ஸ்டீப்பாக ஏறிச்சு அப்படியே இறங்குது பாருங்க. செம்ம டீப். ஏன்னா நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த பகுதியில் வந்து வீடுகளே கிடையாது. வீடுகளோ கிராமங்களோ எதுவுமே கிடையாது. ஒன்லி இது வந்து ஃபாரஸ்ட்காரங்க போட்டு வச்ச ரோடு மட்டும்தான். ரோடு கூட கிடையாது, ஃபாரஸ்ட்காரங்க போட்டு வச்ச பாதை. அப்போ இந்த பாதையில் நம்ம போகிறோம். நம்ம வள்ளியூர்லேருந்து பார்த்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அந்த பக்கம் உள் பக்கம் பாதாளத்தில் பள்ளத்தாக்கில் இருக்கும். அதை நினைக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிய, ஐயோயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தம்பி லெஃப்டில் ஏறு, ஒரு கல் தட்டுச்சுனாலும் நீ போய் விழுற இடம் வெறும் பாதாளம். பார்த்துக்கோ பார்த்துக்கோ, உஷாராக போய்க்கோ. கைஸ், இங்கே ஒரு வீடு வந்திருக்கு. இந்த வீடா என்னன்னு தெரில. மறுபடியும் ஒரு வீடு வந்திருக்கு. அவர் எந்த வீடு எங்கே இருக்குன்னு தெரியலன்ட்டு இங்கே நிற்கிறேன். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னு பாருங்களேன். சிறுத்தை பிடிக்கிற கூண்டு. அப்பா, ஓ இங்கே நைட்டானா திறந்து வச்சுருவாங்களோ, இதில் ஏதாவது சப்போஸ் சிறுத்தை வந்தால் அதில் மாட்டிக்கிடும் அப்படின்றக்காக சிறுத்தை பிடிக்கிற கூண்டு பற்றிலா. இப்படி நடு காட்டுக்குள்ளே கூண்டு வச்சிருக்க இடத்துல நான் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? சத்தியமாக கிளியாக இருக்குது, சத்தியமாக கிளியாக இருக்குது. இப்படி ஒரு காட்டுக்குள்ளே யாரும் பைக் எடுத்துகிட்டு வராதிங்க, தயவு செஞ்சு வந்துடாதீங்க. நான் உங்களுக்கு இவ்வளோ ஆபத்தெல்லாம் தாண்டி போய் அட்வென்ச்சர் லவ்ஸ் மீ அப்படிங்கிற ஒரு டைலாக்கை நிரூபிக்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். திட்டுறதெல்லாம் காதில் விழுது, இருந்தாலும் என்ன செய்ய, வயசுக்கு மீறின ஆர்வம். இந்த வீடும் இல்லையா, இறங்கி போயிட்டாங்க. நம்ம அப்படியே போவோம். இனிமேல் இந்த ஷாட்டு அங்கே வச்சிருந்தா ரேடியேட்டரில் போட்டு செம்ம சூடாகுது கோபுரம். சிறுத்தை கூண்டுங்க எந்த அளவுக்கு இருக்கும். அது டெம்பரவரியாக வச்சிருக்கல, நிரந்தரமாக வச்சிருக்காங்க. ஆமாம், இன்னும் போகணுமா? தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு போய்கிட்டே இருக்கு. இங்கே ஒரு இலை காட்டினாங்க, பிரியாணி இலை அங்கங்கே இருக்கு. அதை பறிக்க யாருமே வழி இல்லையா. இப்போ பிரியாணி இலை, அந்த இது என்ன கிராம்பு இருக்கு இல்லையா, கிராம்பு கூட இல்லை, அது என்னது பிரியாணியில் போடுவாங்களே பட்டை, அதுவும் அந்த மரமும் ஒன்று தான் போல இருக்கு, இலையும் அந்த இதுவும். கல் என்னமா அடிக்குது, பாறைகள். ஜிம்னி அசால்ட்டாக போயிடும். ஜிம்னி இதுக்குன்னு தானே செஞ்சுருக்காங்க, வேற லெவலு. போட்டு திருகிட்ட திருக திருங்க, போட்டு போட்டு போட்டு.
ரெண்டாவது வாட்டர் கிராசிங். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. போச்சு போச்சு போ. ஏசப்பா வந்துட்டோம்டா. கால் லைட்டாக சுலுக்கிட்டுங்க. காலை வண்டி ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு காலை இது பண்ணனா சுலுக்கிடுச்சு. அப்பா இப்போ ஒரு சம்பவம் சொன்னாருங்க, கேட்டதுலேருந்து இன்னொரு கிளி. இந்த அரிசி கொம்பன்னு ஒரு யானை இருக்குன்னு தெரியுமா? அந்த பக்கம் மூணாறு பக்கமோ என்னமோ தேனி பக்கமோ இப்போ வாலாட்டிட்டு இருந்த யானையை கொண்டு வந்து விட்டாங்கல்ல, இந்த மலையில தான் விட்டுருக்காங்களாம். அடா பாவிகளா, எங்கேயா கூட்டிகிட்டு வந்திருக்கியே நீ? இவ்வளோ ஆபத்துன்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னைக்கு என் பொண்டாட்டி கூடயே உட்காந்துருப்பேனே. அட்வென்ச்சர் லவ்ஸ் மீயா, அரிசி கொம்பன் லவ்ஸ் மீன்னு சொல்லி கொண்டு கூட்டு போயிடப்படுது நீ. இந்த மாதிரி ரோட்டில் தான் இருந்தால் அரிசி கொம்பன் செம வேகத்தில் ஓடும், வெறி கொண்ட யானை அது வேற. பயங்கர ஸ்டீப்பாக இருக்கே. இன்ஜின் பிரேக்கில் தான் போகணும் தம்பி. என்ன இருக்கு? ஃபால்ஸா போடு. எங்க வந்து என்ன இருக்கிறது பாருங்கள் மக்களே, ஃபால்ஸ் இருக்கு. அந்த பக்கம் போக முடியுமா? ஒரே கல்லுகல்லாக இருக்கே. தண்ணி எவ்வளோக்குள்ள இருக்குன்னு தெரியல. விழுந்து போதே. அழகான ஃபால்ஸு, ஆனால் பயங்கர ஆபத்தாக இருக்கு. நான் மாட்டிக்கிட்டேன். மாட்டிடுச்சுங்க, மாட்டிடுச்சு, பயங்கரமாக மாட்டிடுச்சு வண்டி. எப்படி கிடக்கு பாருங்க, முடியல, எடுக்க முடியல. இந்த வீல் வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே வழுக்குது. இந்த வீல் வந்து முன்னாடி கல்லை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. சரி, இங்கே நின்றுட்டு இருந்தால் இடத்துக்கு போக முடியாதுல்ல.
நிப்பாட்டுங்க.
ஏன்னா ஏன்
இந்த பக்கம் இழுக்க, நான்
ஏறிட்டு ஏறிட்டு ஏறிட்டல
வராது வராது.
இங்கே மாட்டிக்கிட்டாம்னு. போதும் போதுண்ணே போதும்.
நேரா மேலே போயிருங்கண்ணே.
இங்கே இடிக்கலல்ல.
கல் மேலே வந்துட்டு.
ஓகே ஓகே, ஃபுல்லாக ஸ்டீப்பாக தான் இருக்குங்க. போச்சு போ, செத்தான்டா சகர். ஆஃப் பண்ணலன்னா கீழே போயிருப்பேன். என்ன பண்ணலாம்? பிடிச்சிக்கிறீங்களா? நான் இறங்கிடுவா?
அப்படியே போக முடியாது, அப்படியே போக முடியாது.
ஆமாம், அப்படி போக முடியாது. எப்பா அவர் நிற்கிறனால ஓடுது. அப்படியே மேலே போயிட்டா அப்புறம் லெவலாக இருக்கா அப்படி?
மேலே நிற்கட்டுமா?
ஆ நில்லுங்க. பயங்கர ஸ்டீப்பு. How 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 தாண்டிக்குடியில் எப்படி என் கால் அடிபட்டுச்சோ அதே மாதிரி அடிபடுது. என்னது இது? குரங்கணி மலையில் இருக்க மாதிரி ஒரே கல்லாக இருக்குது, இந்த புல்லாக இருக்குது. ஹவ்வா, இன்னொரு வாட்டர் கிராசிங். போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டேன். எவ்வளோ தூரம் போக முடியுமோ போயிட்டே இருக்கணும் சாமி. ஓ சான்ஸ் இல்லை, போட்டாச்சா. ஓ okay okay okay, calm down. அப்பா அமைதியார் அமைதியார் அமைதியார். ஓ ஓ ஓ சூப்பர். அமைதி. ஓ சப்பா அம்மாடி, நான் எவ்வளோ தூரம் போகணும் தெரியலையே. ஓ ப்ரோ, ஜீப்பை நிற்க சொல்லுங்க. வேறு எப்படி இருக்கு பாருங்க, மண்ணை சுழற்சி விட்டுட்டு போயிருக்காங்க. இதில் எப்படி போவோம்? ப்ரோ ஜீப்பை நிற்க சொல்லுங்க, வண்டி விழுந்துட்டு. ஜீப்பை நிற்க சொல்லுங்க. ஓ இன்னும் எத்தனை ஜீப்பு? இதான் கடைசியா? அப்போ ரைட்டு, போக்கே போவோம். ஆ ஓகே, நீங்கள் அங்கே ஹேண்டில் பாரு பிடிங்க, நான் அந்த பக்கம். ஆ சரி ஓகே, இது கூட பரவாயில்ல.
இல்லை இல்லை, நான் சரி பண்ணி வச்சுக்கிறேன் கொஞ்சம்.
ஆ ரைட், நீங்கள் திருப்பி விடுங்க. இது லூஸ் மண், சில்லற மண்.
இல்லை சில்லறை பாருங்க,
ஆ எப்படி?
உங்கள் பேக் வந்து சில்லறை பாருங்க.
ஓ, இதுக்கு பேர் தான் சில்லறை வாங்குறதா? ஆமாம், சில்லறை பூரா கீழே வந்துட்டு விழுந்து சில்லறை வாங்குறதும்பாங்கல்ல, அதுதான் போல இருக்கு.
உட்காருங்க.
பிடிச்சிடுங்க, வண்டி பிடிச்சிடுங்க. பின்னாடி போயிட்டு ஓட்டம். உழுது உழுது.
போங்க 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 போங்க.
ஆய்
அப்படியே நிப்பாட்டுங்க.
அப்பா வந்தாச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல, ஒரு 6 மலை இருக்குன்றாரு. ஏன் இங்கே போய் இப்போ எஸ்டேட்டை வச்சுருக்கீங்க? ரொம்ப கஷ்டமாக இருந்தால் வண்டி இங்கே தான் போட்டு போகணும். இன்ஜின் லைட்லாம் எரிய ஆரம்பிச்சிட்டு. ஓகே ஓகே, என்னமோ சொல்கிறாரு. கரும்புலி எப்படி இருக்குது பாருங்கள். வீடியோவில் நான் எங்கே நிற்கிறேன், அது எங்கே இருக்குது பாருங்கள். மறுபடியும் போட்டாச்சு.
பைக்கை போகக்கூடாது,
அது அங்கே தான் ப்ரோ போகுது.
வண்டி போகுது.
ஆ வண்டி அங்கே தான் போகுது. இங்கே போட்டேன்ல, அங்கே தான் திருப்பினா எனக்கு வண்டிக்கு வந்துட்டேன். சூப்பர். நாகர்கோவில் மலையை ஜெயிக்கிறதுக்கு இந்த மலை தான் எனக்கு உதவி பண்ணிச்சு. நன்றி ப்ரோ.
வாங்க, தூக்கி விட்டுமா?
இருங்க ப்ரோ, கொஞ்சம் எக்ஸாஸ்ட் போய்கிட்டோம், தண்ணி கிண்ணி குடிச்சிக்கிடுறேன். தூக்கிட்டுமா? ஒரு அனுமார் மாதிரி இருக்காரு, அப்புறம் மலையை தூக்கிட்டுமா அப்படின்றாரு. பைக்கை தூக்கி அங்கிட்டு வீசுறாரு போல இருக்கு. சரி, ஒரு சம்பவம். நல்ல வேளை பில்லியனுடைய பிரேக்கு இது பெடல் உடஞ்சிது. பிரேக்கு பெடல் உடஞ்சுன்னு வைங்க, சோலி முடிஞ்சுது. இப்போ எதுக்கு தெரியுதா உங்களுக்கு? பெட்ரோல் can கழட்டாமல் எடுத்துகிட்டு வந்தேன்ட்டு. அப்போ விழுந்ததுக்கே விண்ட்ஷீல்டு உடஞ்சிருக்கணும். இது வரைக்கும் உடையல, அடுத்த வாட்டி விழும்போது உடஞ்சிரும். தம்பி கரும்புலி அண்ணனை என்ன அப்படி பண்ணிட்டு இருக்க?
ஆமாம், சரி வாங்க, தூக்குங்கண்ணே. என்னைய முதல்ல தூக்குங்க, அதுக்கப்புறம் ஐயா தூக்கி போடுறாரு. தூக்க சொன்னா இழுக்கிறாரு ஐயா. ரைட்டு அண்ணா, இன்னும் எத்தனை கிலோமீட்டர்ண்ணே?
வாங்க, வண்டி மட்டும் பிடி வாங்க.
2 kilometre. Ready start 1 2 3.
இல்லை, ரொம்ப தூக்கம் தூக்கம் தூங்குங்க.
ஆ ஆ
என் மேலே வெயிட்டை போடுங்க. இப்போ சரி பண்ணிக்கோங்க. நான் தூக்கிட்டேன். ஓகே, விட்டுருங்க. ஓகேவா? இப்போ லைட்டாக பிடிச்சிக்கோங்க, திரும்பிக்கிடுங்க.
ஆ
நான் பிரேக்கை பிடிச்சிருக்கேன் அங்கிள். பிரேக் மட்டும் பிடிங்க அங்கிள். நான் பிரேக்கை பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஆ
இல்லை இல்லை, கொஞ்சம் அங்கிள் நீங்கள் வராதீங்க, நீங்கள் வராதீங்க, நீங்கள் விடுங்க, நீங்கள் விடுங்க, கையை விட்டுருங்க, கை விட்டுருங்க அங்கிள்.
நிக்கிறதுக்கே இது இல்லை.
இல்லை, கொஞ்சம் போடுங்க.
அதுதான் சொன்ன ரோப்ப எங்க பின்னாடி இருக்கா?
ஆமா, நேரா எடுங்க, நேரா எடுங்க, திருப்பாதீங்க, நேரா.
திருப்பாதீங்க, திருப்பாதீங்க.
நான் திருப்பல வண்டி வருது.
இல்லை இல்லை,
Ready start 1 2 3.
நின்னுக்கோ நின்னுக்கோங்க நின்னுக்கோங்க நின்னுக்கோங்க.
நின்னுக்கோங்க.
போகாதீங்க, ரிவர்ஸ் வாங்க. ரிவர்ஸ் வந்துட்டு மேலே போங்க. நான் பிடிச்சிக்கிறேன், பிடிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
அந்த ஓரமா தானே போனோம். ஓரமா தான், இந்த ஓரமா தானே போனோம்.
ஆமாம்.
நானும் சாமி
ஏய், எந்த சைடு புலி இல்லையோ அதுக்கு ஆப்போசிட்லயே போய் எப்பயுமே ஓட்டுங்க.
போட்டா
நீங்க இங்க இருந்துக்கோங்க.
விட்டுறீங்க, ரிவர்ஸ் வாங்க.
நீ எதுக்குங்கண்ணே? பள்ளம் கிடக்கா, பள்ளம் கிடக்கா.
நல்லா பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, இன்னும் பின்னாடி வாங்க. சரி இல்லை, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
இல்ல இல்ல இல்ல, அடிச்சு போலாம் போங்க.
வேணாம் வேணாம், நின்னுங்க. பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ஏய், அது முன்னாடி வீல் வலிக்கு இங்க வருதுடா.
லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க.
லைட்டா லெஃப்ட் ஏறிக்கோங்க.
இப்போ லெஃப்ட்டுங்க.
ஆ,
டயர்ல பவர் இல்லை.
டயர் வலிக்கா இருக்கு
இல்லை போட்டா.
ஆ,
ஆ
அவுட்டர்ல தானே போனோம்.
லெஃப்ட் போனாலும் சரி, லெஃப்ட் போனாலும் சரி.
ப்ரோ. உங்களுக்கு வாட்டத்தை பாருங்க
அண்ணா, இந்த பக்கம் வாங்க.
என்ன உட்காரவா?
ப்ரோ, உங்களுக்கு வாட்டத்தை பாருங்க.
மேலே போய் நின்னுக்குமா?
இல்லை இல்லை, போய் பிடிக்கும் லைட்டா பிடிச்சிடுங்க போட்டா.
ஆ ஆ ஆ,
போலாம் போலாம், அடிங்க.
போங்க போங்க. ரைட் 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 வச்சுக்கோங்க.
பிடிச்சிக்கலாம்.
ஆ, போங்க.
அந்த குழிக்குள்ள இறங்கும்.
ஆ,
புடி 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 வண்டியை.
பிடிச்சேன் பிடிச்சேன் பிடிச்சேன், நான் பிடிச்சேன். நீ விட்டுருங்க, நீ விட்டுருங்க. நீ அப்படியே ஏறி நில்லுங்க, ஏறி நில்லுங்க, ஏறி நில்லுங்க.
ஸோ கைஸ், சுத்தமாக முடியல, உட்காந்துட்டேன். காலையிலையும் சாப்பிடல, மத்தியானம் மணி இப்போ 3 மணி இருக்குமாண்ணே?
3 ஆயிட்டு
3 ஆயிட்டா?
3 மணி இருக்கும். நாக்கெல்லாம் பாருங்கள், தண்ணி தாகம், வெயில், பசி. ஒரு ஆஃப் ரோடு வந்தால் எல்லாம் ப்ரிப்பேர்டாக வரணும். இவ்வளோக்குள்ளே இருக்குன்னு எனக்கு தெரியாது. இப்போ தாண்டிக்குடிலாம் ஒன்றுமே இல்லைங்க. தாண்டிக்குடி கொஞ்சமாச்சும் அந்த ஊர்க்காரங்க சிறப்பாக போட்டு வச்சுருக்காங்க. பட் இது அப்படிலாம் இல்லை, வேறு லெவலில் இருக்குது.
என்னது
இப்போ வண்டி என்ன பண்ண போகிறோன்னா இங்கே விட்டுட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
லாஸ்ட்ல இருக்கேன்.
இதுக்கு மேலே எடுக்க ஏற்றுறதுக்கு யாருக்குமே வந்து தெம்பு இல்லை. அவர் ஒரு மலைக்காரர், ஒரு அனுமார் வச்சுக்கிட்டு நம்ம அவரை கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். அதனால் அவரே எக்ஸாஸ்ட் ஆகிடுவார் கொஞ்ச நேரத்தில்.
ப்ரோ ரோப்பா ப்ரோ, என் கழுத்துலையா ப்ரோ? என்னையும் கழுத்தில் போட்டு இழுத்துட்டு போங்க ப்ரோ. நானுமே முடிஞ்சிட்டேன், கரும்புலையும் முடிஞ்சிட்டு நானும் முடிஞ்சிட்டேன். சோலி முடிஞ்சுது.
முடிச்சு
அப்பா சாமி.
அதுக்கு இன்னொரு 5 மீட்டர்ஸ் தான்.
இல்லை இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இறக்குறது பிரச்சனை இருக்காதுண்ணே.
நீங்க
நீங்கள் ஒரு லைட்டாக பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இங்கே பாருங்க, பிடிச்சிக்கிட்டே இருங்க.
விடுங்க, நான் இறக்க நான் ஹெல்ப் பண்றேன். நான் இறங்க ஹெல்ப் பண்றேன். இறங்குங்க, மெதுவா இருக்குங்க. நான் இங்க ஃபுல்லு எனக்கு சப்போர்ட் இருக்கு, எனக்கு ஃபுல்லு சப்போர்ட் இருக்கு, பிரச்சனை இல்லை.
நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
ப்ரோ என்னால இதுல வழுக்கும்.
அண்ணா நீங்கள் பின்னாடி வேணா போங்க. அண்ணா நீங்கள் இதை விட்டுருங்க.
நீ போ மச்சி, நீ போ மச்சி, நீ விட்டுரு.
அண்ணா இதை விட்டுருங்க.
அங்கிள் நீ விடுங்க.
பின்னாடி மட்டும் ஸ்டாப் பண்ணுங்க, வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, பிரச்சனை தான்.
அண்ணா பிடிச்சிக்கிடுங்க, பிடிச்சிடுங்க.
நான் பிடிச்சிட்டேன் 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 பிடிச்சிட்டேன். நீ தூக்க முடியாது மச்சி. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
சைடுல அவனுக்கு ஸ்லிப் ஆயிரும்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் இறங்குங்க.
நீ வேணா போறியா?
நீங்கள் லூஸ் விட்டு இறங்குங்க.
நான் இறங்குறேன் இறங்குறேன்.
இங்க வரலாம்.
போருங்க, வரேன்.
இந்த கல்லு போதும், அவனுக்கு சரியா போச்சு.
இல்லை இப்போ
குணா படத்தில் ஹீரோயின் யார்? அபிராமி. கஷ்டப்பட்டு கமல் வந்து தூக்கிட்டு கேவுக்கு கொண்டு வந்துடுவார். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே செத்து போவாங்க, அது வேறு விஷயம். நான் அதை விட்டு கை விட்டுட்டு நான் உயிர் தப்ப ஓட போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் சிறுத்தை, இன்னும் இந்த மலையெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. அதனால் இதை இங்கேயே விட்டுட்டு, ஆமாம் சிறுத்தை இருக்கும் தலை.
சிறுத்தை கிடையாது, யானை கரடி.
ஓ இங்கே தான் விட்டுட்டு கிளம்புறேங்க. Adventure loves me, adventure hates me. Karumpuli இந்த காட்டுக்குள்ளே இருந்துக்கிடுவியா? அப்படியே கொடைக்கானல் குணா மலை மாதிரிலாம் இருக்காப்பா இருக்குதுடா. சாரி, இதில் நின்றுக்கோ, நான் மேலே போயிட்டு வரேன். சிம்னி வருது பாருங்க. சூப்பருங்க, சூப்பர். வா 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 வா. 4x4 எப்படி ஏறுது பற்றிலா? ஃபஸ்ட் டைம் ஜிம்னி இந்த அளவுக்கு ஏறுறது நான் பார்க்குறேங்க. Hats off check Pradeep bro.
Bro.
அவர் சிம்லா மலையில வெறித்த கொண்டு ஏற ஓட்டினவர். அதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சோம் வீடியோவில். செம்மங்க. இங்கே பாருங்க, இந்த மலைக்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. எஸ்டேட் வச்சுருக்கவங்க மட்டும்தான், வேறு வழி கிடையாது. அடுத்தது பாருங்களேன், you turn கேள்விப்பட்டிருப்பிய, ஜி டர்ன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து you turn அடிக்கவே முடியாது. இங்கே இவ்வளோ அகலமே கிடையாது. யூ டர்னுக்கு பதிலாக அது போயிட்டு ரிவர்ஸ் தான். இந்த வண்டி இது வரைக்கும் மேலே ரிவர்ஸ் தான் போகணுங்க. அந்த கட்டிங் வரைக்கும் ரிவர்ஸ் தான் போகணும். அதான் போகிறாப்புல, நம்ம போயிடுவோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. நான் ஏசிக்குள்ளே உட்காந்துட்டு அப்படியே ஆக்சிஜன்லாம் கொஞ்சம் நல்லா வந்துட்டு ஒரு சாக்லேட்டும் சாப்பிட்டேன். அதான் எப்போவும் இந்த உம்லிங்களா போகும்போது இதே தப்பு தான் பண்ணேன். வயிற்றுல ஒன்றும் இல்லாமல் வண்டி ரைடு பண்ணேன். தப்பு தப்பு தப்பு. ஏய் வேலையை பரப்பா. அட்ட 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 செமையாக இருக்கு பாருங்களேன். எட்ஜி மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது திருவாங்கூர் அந்த அரசர்கள்
இருக்குல்ல அரசர்கள் அப்ப இருந்து ரோடு யூஸ் பண்ணிருக்காங்க.
என்னத்துக்காக இங்கே வந்தாங்க?
மன்னர்கள் வந்தா வேட்டையாடுறது, பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்கன்னா இங்க வந்து டீ எஸ்டேட்டு காஃபி எஸ்டேட்டு அவங்க போட்டது.
ஓ, அதுக்காக போட்டு வச்சிருந்துருக்காங்க. ஆ ஆ.
பிரிட்டிஷ்காரங்க வந்த காலத்துல இருந்து இந்த ரோடு வந்து அவங்க கண்ட்ரோல் போயிட்டு 200 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த ரோட்ல பிரிட்டிஷ்காரங்க வந்துட்டு போனதுக்குள்ள தடயங்கள் இருக்கு.
ஓ, அப்போ 200 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஆ
பிரிட்டிஷ்காரங்க ஆண்டிருக்காங்க இந்த இடத்த, டீ எஸ்டேட் வச்சிருந்திருக்காங்க.
ஆ ரொம்ப அவனுக்கு ரொம்ப ஆ
முன்னாடியுமே 400 வருஷத்துக்கு முன்னாடியுமே சங்கு முத்திரை தானே திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு, சோழர் இது சேரர்கள் தானே, சேரர்களுடைய அரசாட்சியில் உள்ள இடங்கள் இதெல்லாமே.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம்
ஆமா.
சைடு மலையெல்லாம் அப்படியே காட்டிட்டு.
அவர் சொல்றது ஸ்ட்ரைட்டு தான் சைடு உட்கார்ற மாதிரி இருக்கும். ஸோ செம்ம சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பாடுபட்டு மலையோட உச்சிக்கு வந்திருக்கோம். இன்னும் உச்சிகள் இருக்குது. இதெல்லாம் வந்து கிராம்பு மரமாங்க. இந்த கிராம்பு கல்டிவேஷன், அதாவது கிராம்பு பறித்து அதை இப்போ தான் வந்து விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணுவாங்களாம். அந்த டைம் தான் நம்ம கரெக்டாக வந்திருக்கோம். இது எப்படி கிராம்பு வெட்டு பண்ணுறாங்க, ஏலக்காய் போட்டிருக்காங்க, இதெல்லாம் எப்படி போட்டிருக்காங்கங்கிறது எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அட்வென்ச்சராக இங்கே வந்து சேர்ந்துருக்குங்க. சரி, ஓகே, எனக்கும் பயங்கர டயர்டாக இருக்குது. சாப்பிட்டுட்டு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிராம்பு எப்படி பயிரிடப்பட்டிருக்கு, அதை எப்படி வந்து கல்டிவேஷன் பண்ணுறாங்க ஸ்பெஷலாக. ஏன்னா வந்து கிராம்பு இது வரைக்கும் யாருமே அதை எப்படி அதை விவசாயத்தில் அறுவடை பண்ணுறாங்கிறத காட்டினதில்லை, போட்டதில்லை. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைமாக நம்ம போட போகிறோம். அடுத்த வீடியோவுக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். இந்த எஸ்டேட்டுடைய ஓனர் நீல், அவர் தான் நம்மளோட நண்பர், நம்ம திருநெல்வேலிக்காரரு. ஸோ அவர் நம்ம கூப்பிட்டுருந்தாரு, ரொம்ப மகிழ்ச்சி. அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு வேறு லெவலில் ஒரு இடத்துக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு சூப்பராக இந்த இடத்த பற்றி எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.